அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். thopa ஐயாவுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா கூட்டு வாசிப்பில் இன்றைய நம்முடைய புத்தகம் வழித்தடங்கள். அதில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்புகள் மரபும் புதுமையும். இந்த மரபும் புதுமையும் அப்படிங்கிற இந்த கவிதை வந்து கவிஞர் சிற்பி அவர்களை பற்றிய ஒரு கட்டுரை. அவரை குறித்து அவருடைய மணிவிழா மலரில் வெளிவந்த கட்டுரை இது. அவருடைய ஆளுமை மீதான தாக்குதலாக இது இருந்தாலும் கூட அதை எந்தவித மாற்றமும் இல்லாமல் அதை அவர் வந்து பப்ளிஷ் பண்ணதா ஐயா அவர்கள் முன்னுரையிலுமே கொடுத்திருந்தாங்க. திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அரசியல் அதிகாரம் பெற்றதற்கு அப்புறமாக மரபு தமிழ் கவிதை ஒரு தேக்க நிலையை அடைஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் வானம்பாடிக்காரர்கள் உருவாகினாங்க. அதாவது மரபு கவிதை படைக்கிறவங்களோட இது வந்து குறைஞ்சது அப்படிங்கிறதுனால இந்த வானம்பாடி அப்படிங்கிற ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்கள் உருவாகுறாங்க. அதுல இருந்து வந்தவர் தான் இந்த சிற்பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒளிப்பறவை அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுதியை வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் இவர் வந்து ரொம்ப பிரபலமாகிறாரு மக்கள் மத்தியில. இந்த வானம்பாடி கூட்டம் கலைந்ததை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு டிசம்பர்ல வெளியான சர்ப்பயாகம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து அடையாளம் காட்டுகிறது. அதாவது இந்த வானம்பாடி கூட்டமும் கலைஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஒளிப்பறவை அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுதியுடைய முன்னுரையில ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறார். சொற்களில் புதிய வண்ணச் சேர்க்கை, உருவக நிறைவு, படிம அமைப்பியல், நவநவமான உத்திகள், மரபில் காலூன்றி புதுமை வானில் கிளை பரப்பும் கவிதை போக்கு, மனித பண்பின் மலர்ச்சி, இவற்றில் நம்பிக்கை கொண்ட ஒரு கூட்டத்தைச் சேர்ந்தவன் நான். சிற்பி அவரை பத்தியே சொல்றாரு. இந்த சாயல்கள் என் கவிதைகளிலும் தென்படும் என்று நம்புகிறேன் அப்படின்னு அவராவே ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறார். இந்த வாக்குமூலத்தை ஆதரிச்சு ஜெயகாந்தனும் அவருடைய வாக்குமூலத்தை ஆதரிக்கிறாரு. அதாவது சிற்பி பாலசுப்ரமணியம் தமிழ் மரபோடு தான் கவிதை எழுதுறாரு, அந்த மரபை மீறாமலேயே அவர் புதுமை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அவருடைய உண்மையான நாட்டம் வந்து மரபா புதுமையா ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய சிற்பியை அவர் வந்து ஜஸ்டிஃபை பண்றாரு.
இப்போ மரபுங்கிறது என்ன அப்படின்னா அப்படின்னு ஐயா thopa ஐயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மரபுங்கிறது நேற்றைய வாழ்வின் சாராம்சம். அந்த மரபு அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிறத விட அது எந்த இடத்துல எல்லாம் மீறப்படுவோ மீறப்படுகிறதோ அப்போ அதற்கு எதிர்வினையா வருது இல்லையா, எதிர்ப்பு குரல்கள் வரும்போதுதான் அதை பத்தி நம்ம சரியா புரிஞ்சுக்க முடியும். பாரதிக்கும் புதுமை பித்தனுக்கும் ஏற்பட்ட அந்த எதிர்ப்புணர்ச்சி தான் அவர்களை வந்து புதிய படைப்பாளிகளாக வெளி உலகத்துக்கு காட்டுனுச்சு அப்படிங்கிறத நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. மரபின் சரித்திர சாதனைகள் ஒரு நாளும் மண்மூடி மறைந்து போகாது. நொய்ந்தது அழியும், தேய்ந்தது சிதையும், ஆனால் ஆற்றல் வாய்ந்தது பயனுள்ள வரை வாழும் அப்படின்னு சிற்பி சொல்லியிருக்கார். இவருடைய நிலவு பூ அப்படிங்கிற ஒரு தலைப்புல இவர் மரபை குறித்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மரபுகளை பட்டை உரித்து கொண்டு புதுமை துளிர்க்கிறது, மலர்கிறது, கனிகிறது. இப்போ மரபுலிருந்து தான் புதுமை வருது அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல சிரித்த முத்துக்கள் அப்படிங்கிற ஒரு அவருடைய நூலுக்கு ஒரு இரண்டாம் பதிப்புக்கு ஒரு முன்னுரை எழுதும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலயே புதுக்கவிதை பாணியை நான் தொடங்கிட்டேன். அப்போ நான் புதுக்கவிதையை விமர்சிச்சது உண்மையா இருந்தாலும் கூட அந்த புது வடிவத்தோட உருவிலையும் செருவிலும் என்னையும் அறியாமல் நான் ஈடுபட்டு விட்டேன் அப்படிங்கிறத அவர் வந்து அந்த சிரித்த முத்துக்கள் அப்படிங்கிற நூலுடைய முன்னுரையில சொல்றாரு. புதுமை குறித்து நம்மளுடைய thopa ஐயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, புதுமைங்கிறது நேத்து பூ பூத்த செடியிலேயே இன்னைக்கு ஒரு புதிய பூ பூக்கிறது இல்ல, அந்த மரபினுடைய உயிர்கூறுகளாக வரையறுக்கப்பட்ட சிலதையே நம்ம முற்றிலுமாக மாற்றி அமைச்சிருக்கணும். அப்படி இருந்தாதான் அது வந்து புதுமைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கஞ்சி பறித்தார் எழும் காதல் பறித்தார் கெட்ட வஞ்சகம் சேர் சின்ன மானிட சாதி. இந்த கவிதை என்ன குறிக்குது அப்படின்னா, மானிட சாதியினுடைய விடுதலைக்காக அந்த கவிஞன் அழைப்பு விடுக்கிற மாதிரி இருக்கு. இதுதான் கவிதையில் ஒரு புதுமை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த நிலவுப்பூ, சிரித்த முத்துக்கள், இதுல பாரதியார் பாரதிதாசன் வழியாகவே அஹ் சிற்பியும் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா மரபு கவிதையாகவே இருக்கு அவருடைய இந்த முதல் இரண்டு கவிதை தொகுதிகள். ஆனா அடுத்தடுத்ததாக வெளிவந்த ஒளிப்பறவை, சர்ப்பயாகம் இதெல்லாம் மரபிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு ஒரு புதிய ஒரு புதிய ஒரு உறவுகளை, புதுமையை அடையாளம் காட்டுவதாக அமைகிறது. சகுந்தலையுடைய பிறப்பு பற்றிய ஒரு கவிதையில சிற்பி எழுதியிருப்பாரு, நெகிழ்ந்த தவத்துக்கு தேவ சௌந்தரியம் கவிழ்ந்து கொடுத்த அமிர்த கவி.
அமிர்த கவிதையை தேவபோகமும் மோக யாகமும் தந்த அபூர்வ மனிதராகம் நீ. இப்போ இதுல நிறைய வட சொற்கள் அவர் பயன்படுத்தி இருக்கிறத எடுத்து காட்டுறாங்க. நிறைய வட சொற்கள், தேவ சௌந்தரியம், அமிர்தம், தேவபோகம், மோக யாகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வட சொற்களை அவர் பின்பற்றி இருக்கார். பாரதிதாசனுடைய ஒரு பேரக்கவிஞன் ஒரு தேசிய இனம் குறித்த தன்னுணர்ச்சியை அவர் வந்து எழுபதுகளில முழுமையா இழந்து போயிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பரமசிவம் ஐயா வந்து முன்வைக்கிறாங்க. அதாவது ஒரு கவிதை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சமகால அரசியல் நிகழ்வுகளை, மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கணும். மக்களுக்கு தெரியாத விஷயங்களை பத்தி கூட அவங்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி இந்த கவிதையினுடைய உணர்ச்சிகள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஆனா சிற்பி அதை செய்ய தவறிட்டாரு அப்படிங்கிறதுதான் ஆஹ் பரமசிவ ஐயா சொல்ல வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல டிசம்பர்ல நாடு முழுவதும் அவசர நிலை பிரகடனத்துல இருக்கும்போது இவருடைய படைப்புகள் அதை பத்தி பேசவே இல்லை. இவர் எங்கேயோ வெளியில வந்து பயணம் போகிற மாதிரி ஒரு கட்டுரைய எழுதுறாரு, கவிதை எழுதுறாரு. அப்போ உண்மை நிலவரங்களை அது வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இல்லை. ஒரு கவிஞனுடைய முக்கியமான ஒரு பணி அப்படிங்கிறது அந்த சமகால பிரச்சனைகளை குறித்து கேள்வி எழுப்பும் விதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை நிறைவு செய்யறாங்க.